தமிழக வெற்றி கழக பிரச்சாரத்துக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா டேரக்டா மக்கள்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு திரு Vijay அவர்கள் பேசியிருப்பார் மக்களே போன பிரச்சார இதுல. இந்த மாதிரி சினிமாத்தனமான பேச்சு என்ன மாதிரி ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கரூர் பிரச்சாரத்துல ஏற்பட்ட இந்த ஸ்டாம்பேட் மரணங்கள் அப்படிங்கிறது ஒரு உதாரணமா சொல்லலாம். இப்போ இந்த ஸ்டாம்பேட் மரணங்கள் ஏற்பட்டது எப்படி நாம சில விசா விசாரணை பண்ணியிருந்தோம். கடைசி தகவலை மட்டும் பகிர்ந்துக்கணும்னு பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. முதல்ல கரூர்ல ஸ்டாம்பீட்ல இறந்து போனவர்கள் ஆல்மோஸ்ட் நாற்பத்தொன்னுன்னு கவுண்ட் இப்போ வந்திருக்கு. நூத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இறந்து போனவர்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை ஃபர்ஸ்ட் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் நூத்துக்கணக்கான பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டா இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலைஸ்டா இருக்கிறவங்க குணமாகி நல்லபடியா வீடு போய் சேரணும் அப்படிங்கறத நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையா வச்சுப்போம். இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீட் ஏற்பட்டதுல யாரு என்ன காரணம்? இப்போ நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கும், பார்த்திருப்போம் மக்களே. ஒரு பக்கம் டிஎம்கே சதி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள், இன்னொரு பக்கம் தவெகவோட தவறுகள்ன்ற விமர்சனங்கள், இப்படி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கும். இப்போ இதுல நாம சில விஷயம் விசாரிச்சிருந்தோம், அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறோம். இதுல யார் மேல தப்பு, என்னென்ன தப்பு அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சோ முதல்ல இதுல கரூர் சம்பவம், அதாவது மூன்றாவது கட்ட பிரச்சாரம், தவெகவுடைய மூன்றாவது கட்ட பிரச்சாரம். முதல்ல வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், ரெண்டாவது நாகப்பட்டினம், திருவாரூர். ஆஹ் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவர் போக போக இருந்தது, போனது நாமக்கல், கரூர். இதுல முதல்ல எப்படி இந்த இடம் சூஸ் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம் மக்களே. அதாவது இப்போ அங்க இருக்கக்கூடிய எப்படி பண்ணுவாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ நாமக்கல், கரூர் அப்படின்னா ஆஹ் இவர் தலைவரா இருக்க, ஒரு கட்சியின் தலைவரா இருக்கிறதுனால அந்த ஏரியால இருக்க மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து எந்த இடத்த சூஸ் பண்ணா இங்க வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்ப டிஸ்கஸ் பண்ணி இருபத்தி மூணு ஒன்பது ஃபர்ஸ்ட் பெட்டிஷன் கொடுக்குறாங்க அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல. எங்கன்னா லைட் ஹவுஸ் ரவுண்டானா. இப்போ இந்த இடத்த அவங்க ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, அது ஒரு ரவுண்டானா, ஆஹ் ஒரு நாலு இடம் சேரக்கூடிய இடமாக இருக்கு. இங்க நம்ம இந்த மீட் இங்க இந்த பிரச்சார வண்டி வந்து நின்றுச்சுன்னா ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், நாலு பக்கமும் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படின்னு தான் அந்த இடத்த சூஸ் பண்ணதாக ஒரு தகவல் சொல்றாங்க. இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் இந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் கொடுத்துருக்காங்க பெட்டிஷனை, அது எஸ்பிக்கு மாற்றப்படும். எஸ்பி வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மாத்துறாங்க. என்ன ப்ராசஸ் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு அந்த பெட்டிஷன் போகும். அங்கிருந்து வந்து ஏன்னா ஒரு ஹை லெவல் விஷயம் இதெல்லாம் எஸ்பிக்கு மாத்திடுவாங்க. எஸ்பி அங்கிருந்து கலெக்டருக்கு மாத்துவாரு. தென் எஸ்பி என்ன சொல்லுவார், கலெக்டர் என்ன சொல்லுவாருன்னா அங்க போய் நீங்க சர்வே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கலெக்டர் அப்புறமா எஸ்பி அவர்கள், லோக்கல் இன்ஸ்பெக்டர், இன்டெலிஜென்ஸ், அந்த டிஸ்ட்ரிக்ட் இன்டெலிஜென்ஸோடைய ஹெட்டு எல்லாரும் போய் சர்வே பண்ணி பார்ப்பாங்க, எவ்வளோ ரஷ் வரும், எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றதெல்லாம். அது முத முதல்ல பெட்டிஷன் கொடுத்தப்பவே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க. ஸோ இவங்க இப்போ இவங்க பத்தாயிரம் எப்பவுமே வந்து ஒரு பெட்டிஷன்ல கொடுக்கப்படுற அந்த கவுண்ட் கம்மியா கொடுத்துருவாங்க, ஆனா எக்ஸ்ட்ரா வருவாங்க அப்படிங்கிறதான் நீங்க ஒரு சம்பிரதாயம். இவங்க ஆர்கனைஸ் பண்ணவங்க, இவங்க அனலைசேஷன்ல பார்த்து போலீஸ் பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னப்போ இந்த பதினஞ்சாயிரம் இந்த இடத்துல தாங்காது. ஏன்னா இங்க பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல பெட்ரோல் பங்க் இருக்கு, அங்க போய் இடிச்சு கிடிச்சு தழும்புலாகி போச்சு அப்படின்னா பங்க் ஏதாவது தள்ளி விட்டாங்கன்னா அங்க ஏதாவது ஃபயர் ஆக்சிடென்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஸோ பிரச்சனை வந்துடும். இந்த பக்கம் அமராவதியோடைய பிரிட்ஜ் இருக்கு, அங்க ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா சிக்கலாகி போயிடும் சொன்னோடனே ஸோ அந்த இடத்த அவங்க அனுமதி மறுக்கிறாங்க. ரெண்டாவது ஆஹ் அவங்க வந்து உழவர் சந்தை கேட்டிருக்கிறாங்க. உழவர் சந்தை இடமும் வந்து செட் ஆகாது, ஆஹ் அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலான பாதையா இருக்கும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, போலீஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பண்ணுங்க, இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது இருபத்தி ஏழு அன்னைக்கு சொல்லப்படுற இருபத்தி ஏழு அன்னைக்கு சொல்றாங்க, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஆஹ் அதிமுக அதிமுக வந்து நடத்துனாங்க ஒரு இடத்துல, அதே இடத்த நீங்க எடுத்துக்கோங்க, ஏன்னா நீங்க சொல்ற கவுண்ட் பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் பேர், அவங்க வந்தது அதிமுகல பாஞ்சாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ பதினஞ்சாயிரம் பேர் நடத்திருக்காங்க, எந்த சிக்கலும் இல்லாம போயிருக்கு. ஸோ அதே இடத்த உங்க தரேன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த இடத்த முடிவு பண்றாங்க இருபத்தி ஆறு ஒன்பது, அதாவது நெக்ஸ்ட் டே பிரச்சாரம், இருபத்தி ஏழு ஒன்பது பிரச்சாரம், இருபத்தி ஆறு ஒன்பது அந்த இடத்த ஃபைனல் பண்ணி ஆர்டர் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து மியூச்சுவலா தான் ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர எந்த இடத்துலையுமே ஆஹ் காவல்துறை வந்து இங்க அனுமதி மறுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. செகண்ட் பாத்தீங்கன்னா, இங்க நடந்த இந்த போலீஸ் பந்தோபஸ்து, இதற்கு தமிழக ஏடிஜிபி அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் பந்தோபஸ்து வந்து இதுவரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் பந்தோபஸ்துலயே இது செகண்ட் ஹையஸ்டா கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் சொல்ற ஒரு லிஸ்ட் என்ன லிஸ்ட் கொடுக்குறாருன்னா, திருச்சி தான் ஃபர்ஸ்ட் அவர் போனாரு, அது ஒரு பெரிய சிட்டி அது. ஸோ அறுநூத்தி பரப்பளவு பெருசு. ஸோ அறுநூத்தி ஐம்பது போலீஸ் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க காவல்துறையில, தமிழக காவல்துறை. அரியலூர்ல இருநூத்தி எண்பத்தி ஏழு தான் கொடுத்துருக்குறாங்க, பெரம்பலூர் நானூத்தி எண்பது, நாகப்பட்டினம் நானூத்தி பத்து, திருவாரூர் நானூத்தி பதிமூணு. ஸோ மூன்றாவது கட்டத்துல நாமக்கல் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, கரூர் ஐநூறுக்கு கிட்ட பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட செகண்ட் ஹையஸ்டா கொடுத்துருக்குறாங்க. இதே இடத்துல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அதிமுக பண்ண அந்த ஒரு பிரச்சாரத்துக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் பந்தோபஸ்து இருநூத்தி சில்லறை கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு சாரி ஸோ நூத்தி முப்பத்தி ஏழு போலீஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு பதினஞ்சாயிரம் பேருக்கு அதிமுக பிரச்சாரத்துக்கு. ஆனால் இங்க தாவேகாக்கு அதே இடத்துல பிரச்சாரம், இவங்க சொன்ன பத்தாயிரம் பேர் கவுண்ட்டு, ஆனா இவங்க கால்குலேட் பண்ணது பாஞ்சாயிரம் பேரு. ஸோ பதினஞ்சாயிரம் பேருக்கு ஐநூறு போலீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க இங்க. இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரணும் மக்களே, மிக முக்கியமான விஷயம். அதாவது இப்ப நாம இதை உள்ள விசாரிச்சு பார்த்தோம் எப்படின்னா, திரு Vijay அவர்கள் தன்னை எப்படி போர்ட்ரேட் பண்ணிக்க ட்ரை பண்றாரு அப்படின்றதுக்கு ஆஹ் தன் அடுத்த எம்ஜிஆர் விஜயகாந்திற்கும் மேலே அப்படின்னு போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாரு. ஜெனரலா என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு தலைவர் போர்ட்ரேட் பண்றாரு அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கட்டும், இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், ஆஹ் சும்மா சொல்ல போனா கூட இருக்கிற அல்லக்கைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, அண்ணா நீங்க தானே சூப்பரு, அது எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு கூட்டத்துல நீங்க லேட்டா வந்தீங்கன்னா கூட்டம் குறையல, கூட்டம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இத அவருக்கு ஏத்திட்டே இருந்திருக்காங்களா, போதிச்சிட்டே இருந்திருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏனால் தன்னை எம்ஜிஆராக ஒரு போர்ட்ரேட் பண்ணிக்கக்கூடிய Vijay அவர்கள் எம்ஜிஆர் வந்து பிரச்சாரத்துக்கு லேட்டா வருவாரு அப்படிங்கிறது உண்மை. என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் கேட்கும்போது சொல்றாங்க, எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு நான் டைம் வரமாட்டார் தான், அவர் லேட்டா வந்தாலும் மக்கள் அங்க உட்காந்து பெட்ஷீட்லாம் விரிச்சு போட்டு உட்காந்துக்கிட்டு புளி புளிசோ கொட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ எந்த இடத்துலயுமே எம்ஜிஆர் அவர்களுடைய பிரச்சாரம் சீக்கிரம் நடக்காது, லேட்டா தான் நடக்கும். ஆனா மக்கள் அங்க உட்காந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க. கிட்டத்தட்ட இப்போ அதே ஆஹ் டெக்னிக்கை அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாரு Vijay அப்படின்னும் பொழுது, நீங்க லேட்டாவே வாங்க பிரச்சாரத்துக்கு, சீக்கிரமே வராதீங்க. நீங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா உங்க க்ரௌடையும் உங்க மாசையும் மக்கள் பார்க்கும்போது எதிர்கட்சி பார்க்க முடியாது, ஆளுங்கட்சி பார்க்க முடியாது. ஸோ நீங்க லேட்டா வர வர இங்க கூட்டம் அதிகமாக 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 உங்களுடைய மாசை பார்ப்பாங்க இங்க ஆளுங்கட்சி அப்படின்னு இவருக்கு போதிக்கப்பட்டிருக்கா, இல்ல இவரு மத்தவங்களுக்கு போதிக்கிறாரா, இல்ல இவரும் எல்லாரும் சேர்ந்து இந்த பிளானை பண்ணாங்களா அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேஷன்ல தெரியும் மக்கள். ஏன்னா இப்போ வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. ஸோ அதுல தெரிய வர வாய்ப்பு இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, நேத்து நாமக்கலுக்கு பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்ட டைமிங் டுவெல் பிஎம், ஆனால் திரு Vijay அவர்கள் வந்தது ஃபோர் பிஎம். ஆனால் மக்கள் அங்க போய் நின்றுகிட்டு இருந்தது எயிட் ஏஎம். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு மணிக்கெல்லாம் மக்கள் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க Vijay வராருன்னு சொல்லிட்டு. அது சொல்லப்பட்ட டைம் டுவெல் ஓ கிளாக் வரான்னு சொல்லிட்டாங்க. ஸோ சீக்கிரம் கிட்ட போகலாம். ஏன் மக்கள் ஃபாஸ்டா வராங்க, சீக்கிரம் வராங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட போய் நிற்கலாம். ஏன்னா வண்டி எப்படி வரும், இப்படிதான் வரும், இங்கதான் வந்து நிற்பார், பேசுவார், நம்ம கிட்ட போய் நின்னா அவர் கிட்ட பார்க்கலாம் அப்படிங்கிற ஆர்வம் மக்களுக்கு. ஸோ எட்டு மணிக்கெல்லாம் போக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க, வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க. நாலு மணிக்கு நாமக்கலுக்கு வந்திருக்காரு. நாமக்கலுடைய மீட்டிங்கை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு ஒரு நாலே கால் நாலரைக்கு இவங்க வந்து கிளம்புறாரு. கிளம்பி அங்கிருந்து கரூருக்கு அவர் வரக்கூடிய டிராவல் பண்ண டைம், அதாவது ஆஹ் தவுட்டுப்பாளையம்ல இருந்து கரூர் ஜங்ஷனுக்கு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுன்றாங்க நார்மல் டைம்ல. பட் இவர் வந்தது டூ ஹவர்ஸ் வந்திருக்காரு.
ஆறரை மணிக்கு வந்திருக்காரு. ஆறரை மணிக்கு அங்க டிஎஸ்பி ஸ்டாப் பண்ணிருக்காரு. ஜங்ஷன்ல ஸ்டாப் பண்ணி, சார் உள்ள போகாதீங்க, உள்ள க்ரௌட் ரொம்ப அதிகமா இருக்கு, நீங்க இங்க இருந்தே நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணுங்க, இங்கேயும் ஒரு க்ரௌடு கொஞ்சம் எவ்வளவு க்ரௌட் இருக்கு, இங்க இங்க இருந்தே பிரச்சாரம் பண்ணுங்க. அந்த க்ரௌட் நாங்க அப்படியே ஸ்டாப் பண்றோம், நாங்க அப்படியே அங்க வந்து அங்க வந்து பிளாக் பண்ணி வைக்கிறோம். இப்போ நீ இங்கேயே பிரச்சாரம் பண்ணி இப்படியே நீங்க கிளம்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க நிர்வாகிகள் கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம கிடைச்ச ஒரு தகவல் நாங்க பகிர்ந்துக்கிறோம் மக்கள். அதாவது எங்க தலைவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வரக்கூடிய க்ரௌடை பார்த்து ஆளுங்கட்சிக்கு பயம். இப்போ இந்த இடத்துல நாங்க நின்று பிரச்சாரம் பண்ணாருன்னா தலைவர் ஓரளவுக்கு லிமிடெட் க்ரௌட் தான் இங்க இருக்கு. அப்போ என்ன மாதிரி போர்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த க்ரௌடு தான் Vijayக்கு வருது, இப்ப க்ரௌடு கம்மியாயிடுச்சு, சோ அப்படிங்கிறத போர்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது ஆளுங்கட்சி எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? இல்ல நாங்க ஒத்துக்க மாட்டோம், எங்க தலைவர் எங்க போய் நிக்கணுமோ பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்ட இடத்துல போய் தான் அவர் நிக்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்றத அவங்க அடம் பிடிக்கிறாங்க. இதற்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா, இல்ல இங்க இருந்து பண்ணா சரியா மைக் ஒர்க் ஆகாது, ஆஹ் சரியா மக்கள் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியும் அந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போறாங்க Vijay. இது அங்கேயே டிஎஸ்பி ஸ்டாப் பண்ணிருக்காரு. இப்ப பாருங்க மக்கள், அதாவது இது ஒரு அரசியல் நிகழ்வா பாக்குறதா இல்ல மடத்தனம்னு பாக்குறதா எனக்கு தெரியல. ஒரு போலீஸா டிஎஸ்பி அவர்கள் அங்க ஸ்டாப் பண்றாரு, ஏன்னா ஸ்டாம்பேட் ஏற்பட்டக்கூடாது, ஏற்பட்டுச்சுன்னா அது பெரிய இஷ்யூ, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகும்னு ஸ்டாப் பண்றாரு. இவர்களை எடுத்துக்கக்கூடிய எண்ணம் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல எங்க தலைவர் அங்கதான் போய் பேசுவாரு, இது வந்து ஆளுங்கட்சி என் கூட்டம் கம்மியா காட்டுறதுக்காக பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி ஒர்க்குன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ உண்மையாலுமே ஒரு அரசியல் முதிர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரே ஆனால் ஃபர்ஸ்ட் விஷயம் லேட்டா வரமாட்டார். செகண்ட் விஷயம், தகவலை போல சொல்றாங்க அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் ஆழ்ந்து யோசிச்சு, ஓகே இப்படி ஒரு விஷயம் இருக்குதா, அதிகமா க்ரௌட் இருக்கா, சரி நம்ம நம்ம என்ன பண்ண அதை பண்ணான்ட்டு அதை மேட்லேயே சொல்லிட்டு போயிருங்க. பிரச்சாரம் பண்ண போறீங்க, மைக்லேயே சொல்லிட்டு போயிருங்க. அதாவது மைக்ல காவல்துறை நண்பர்கள், காவல்துறை ரொம்ப நன்றி, ஏன்னா அங்கிருந்து இங்க எனக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ ஹெல்ப் பண்ணீங்கன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, அது அப்படியே மைக்ல பேசிட்டு போயிருங்க அந்த விஷயத்த. அது அங்க க்ரௌட் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பெரிய க்ரௌட் இருக்கு, அது இங்க வந்ததுன்னா நான் அங்க போனா அங்க மக்களுக்கு சலசலப்பு வந்துடும், கஷ்டம் வந்துடுறதுனால காவல்துறையுடைய ஆஹ் ஒரு அவங்களுடைய சொன்ன ஒரு சஜஷன் பேர்ல நம்ம இங்கேயே நம்ம பேசுறோம்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுங்க அந்த விஷயத்த. அது கட் பண்ண போறாங்க அந்த இடத்த, வாய்ப்பு இல்லையே. எந்த அளவுக்கு முதிர்ச்சி அற்றவர்கள் இந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறதே நான் இங்க தெளிவுபடுத்த விரும்புற மக்களே. இப்போ Vijay அங்க போறார். எப்பவுமே ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். அதாவது இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சுன்னு கேட்கறாங்க. அதாவது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான மனிதனான அந்த மிசைல் மேன் சொல்லக்கூடிய திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவர் வந்து பிரசிடென்டா இருந்து அவர் வந்து அவர் பதவி காலம் முடிஞ்சதுக்கு பிறகு I think எங்கோ மணிப்பூர் யூனிவர்சிட்டி நினைக்கிறேன், if I'm not wrong, அங்கதான் கடைசியா போய் அவர் பேசுறார் ஒரு பேச்சு.
பசங்க கிட்ட பேசும் பொழுது அவர் தடுமாறுறாரு டக்குன்னு. அப்படி தடுமாறினப்போ அங்க கேட்கப்பட்ட முதல் கேள்வி ஊடகங்கள், ஒரு எக்ஸ் பிரசிடென்ட் வயசானவர், அவர் வந்து ஒரு மீட்டிங்க்கு போறாருன்னா அந்த யூனிவர்சிட்டி அந்த இடத்துல ரெண்டு விஷயத்த ஃபர்ஸ்ட் வச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ், அடுத்தது ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் அங்க இருக்கணும், அப்புறம் ஃபயர் ஃபயர் சர்வீஸ் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இது பெரிய விமர்சனத்துக்கே உள்ளானது. ஏன் எதுவுமே இல்லாம அங்க இருந்தது? அவர் தடுமாறுறாங்க, பக்கத்துல கார்ட்ஸ் பிடிக்கிறாங்க, அங்கிருந்து பொறுமையா கூட்டு ஹாஸ்பிட்டலைஸ் கொண்டு போற வரைக்கும் அவர் நார்மலா தான் போயிட்டு இருக்காரு, ஏன் இல்லாம போச்சுன்னு ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்போ ஆன் கண்டிஷன் ஒரு ரோட்ல ஒரு கட்சி பிரச்சாரம் நடக்குது அப்படின்னா அந்த கட்சி பிரச்சாரத்துல ஆம்புலன்ஸ் இருக்கணும், ஃபயர் இன்ஜின்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதன்படி தான் நீங்க ரெண்டு ஆம்புலன்ஸ் ஏற்றி வைக்க சொல்றாங்க ஆன் கண்டிஷன்ல. அதாவது நீங்க வந்து உங்களுடைய செலவுல, தாவேக்காவுடைய செலவுல ரெண்டுல இருந்து அஞ்சு ஆம்புலன்ஸ் வரைக்கும் நீங்க நிப்பாட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடப்பட்டிருக்கு. அது என்னன்னா மக்களே, ரெண்டு விஷயம் இங்க முக்கியமா பார்க்க கோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஹைகோர்ட் கொடுத்த ஒரு ஆர்டர். ஹைகோர்ட்ல ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, ஆஹ் நீங்க டைமுக்கு பிரச்சாரத்துக்கு வரணும் ஒண்ணு. ரெண்டாவது, பிரச்சாரத்துல உங்க பிரச்சாரத்துக்கு வந்து அனுமதி கொடுக்காம விட மாட்டாங்க போலீஸ். ஆனால் உங்க பிரச்சாரத்துல அசம்பாவிதம் நடந்து விட்டால் அதற்கு முழு பொறுப்பு தவெக தான் அப்படிங்கறத ரெண்டுத்தையுமே ஹைகோர்ட் ஒரு உத்தரவா கொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இடத்துல உங்களுக்கு ஆன் டைம் நம்ம வரணும் அப்படிங்கிற அங்க ஒரு மிஸ்ஸிங் பாயிண்ட் இருக்கு அவங்களுக்கு. அது மிக முக்கியமா பாத்தீங்கன்னா, இங்க ஆம்புலன்ஸ் வந்து நிக்கிறாங்க, அவர் வந்து உள்ள வராரு. ஏற்கனவே ஒரு பத்தாயிரம் கூட்டம் வரும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆஹ் அவர் வரக்கூடிய வர வேண்டிய டைம் டுவெல் பிஎம் கரூர் ஜங்ஷனுக்கு, அந்த இடத்துக்கு, அந்த பிரச்சாரம் பண்ண இடத்துக்கு. பட் அவர் வந்தது அங்க seven P M. D S P block பண்ணி ஸ்டாப் பண்ணி சொல்றாரு, அதை மீறி உள்ள போறாரு. ஆல்மோஸ்ட் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு அவர் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது. பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரை மணி நேரம் லேட்டா அங்க போறாரு செவன் தேர்ட்டிக்கு. மக்கள் அங்க வந்து கூடின டைம் ஒன்பது மணி. ஸோ காலை ஒன்பது மணில இருந்து நைட்டு கிட்டத்தட்ட வந்து ஏழரை மணி வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு டென் ஹவர்ஸ் பிளஸ் டென் பத்தரை மணி நேரமா நீங்க அந்த கூட்டத்தை யோசிச்சு பாருங்க மக்கள். இந்த கூட்டத்துக்குள்ள நீங்க உள்ள போய் நின்ட்டீங்கன்னா ஜாம் பேக்டு, பத்தாயிரம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல பதினஞ்சாயிரம் யூகிக்கிறாங்க இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட். வந்தது முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேலன்னு சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி, hundred hundred two hundred percent ஜாஸ்தி. நீங்க ஒன்ஸ் போய் நின்ட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க வெளியே ரெஸ்ட் ரூம் வெளியே வர முடியாது, தண்ணிக்கு வெளியே வர முடியாது, சாப்பாடுக்கு வெளியே வர முடியாது, எதுக்கும் வெளியே வர முடியாது. என்னன்னு என்னதான் அப்ப அவ்வளவு பெரிய கூட்டம் ஜாம் பேக்டா நிற்கும் பொழுது என்ன ஆகும்? அவங்களுக்கு வெயில் பட்டு பட்டு, இன்ஃபேக்ட் நாமக்கல்லே கூட பாத்தீங்கன்னா இது வெளியே வராம இருக்கு. ஹீட் ஸ்ட்ரோக்னால முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு, நாலு பேர் கவலைக்கிடம்னு சொல்றாங்க.
அடுத்தது இங்க அதே மாதிரி நாற்பத்தி பேர் இறந்து போறாங்க. எப்படி இறந்து போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவரோட வண்டி உள்ள வரும்பொழுதே, இவர் வண்டி உள்ள அந்த கூட்டத்தை பிரிச்சு உள்ள வரும்பொழுதே அங்க ஓரத்துல நிக்கிறவங்க எல்லாம் வந்து கீழே விழுந்துட்டாங்க. ஆஹ் அங்கேயே ஸ்டாம்பேட் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ஸ்டாம்பேட் ஆரம்பிச்சதை போலீஸ் பார்த்துருக்குறாங்க. போலீஸ் பார்த்துட்டு அங்கிருந்து வாக்கி டாக்கில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இந்த மாதிரி இங்க ஸ்டாம்பேட் ஆகுற மாதிரி தெரியுது, ஏன்னா ஒரு வண்டி உள்ள வந்து பிரிச்சுட்டு வந்தப்போ இங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒண்ணு மாதிரி ஒண்ணு இடிச்சுக்கிறாங்க, ஆம்புலன்ஸை உள்ள அனுப்புங்கன்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் உள்ள வந்திருக்கு, அதை விஜயும் விமர்சிச்சிருக்காரு, வழியோடவும் சொல்லியிருந்திருக்காரு. ஒருத்த ஒரு மயக்கப்பட்டு ஒரு விழுந்திருக்கிறாங்க, தண்ணி கொடுத்துருக்குறாங்க, எல்லாம் நடந்திருக்கு. ஆம்புலன்ஸ் அங்கிருந்து வெளியே போகுது. ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரையோ ஆம்புலன்ஸ் கொண்டு வெளியே போறாங்க. போய் முடிஞ்சு Vijay பிரச்சாரத்தை பத்து நிமிஷம் பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. அவர் வெளியே போயிட்டாரு. இப்போ மொத்த கூட்டம் வெளியே போனதுக்கு பிறகுதான் பார்க்கிறார்கள், ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து கிடந்திருக்காங்க கீழே மயக்கத்துல. அப்போதான் பார்த்து பதறி போய் அந்த ஊர்ல எல்லாரும் ஆம்புலன்ஸ் வந்து திரும்ப உடனே கூப்பிட்டு வந்து அந்த அத்தனை பேர் தூக்கி போட்டு கொண்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்ட விஷயம், முப்பத்தி நான்கு பேர் இறந்து கொண்டு வரப்பட்டார். மற்ற hundred plus people were hospitalised. இப்போ ரீசெண்டான சொல்ல சொல்லக்கூடிய ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிற அடுத்த கேள்வி. இப்போ தவெக காரணம் இல்லை அப்படின்னு அவங்க, தவெக தான் காரணம்னு இவங்க, திமுகவின் சதின்னு ஒரு புதுசா ஒரு விஷயத்த அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே மாத்தி மாத்தி போட்டாங்க. பட் நாம இங்க பிளேம் பண்ண போறது ரெண்டு ரெண்டு பேரும் மக்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயத்த, இங்க வந்த மக்களுக்கெல்லாம் மண்டையில அறிவு இருக்கா இல்லையா? கொஞ்சமாவது புத்தி இருக்கா இல்லையா? இறந்து போனதுல பெரும்பாலானவர்கள் பெண்கள், அதுல குழந்தைகள் வேற அடக்கம். இது எப்படி இறப்பாங்கன்னு ஒரு போலீஸ்காரர் சொன்னாங்க அப்படின்னா, சார் இப்போ கையில ஒரு குட்டி குழந்தை வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குழந்தை இறந்து போனதை பார்த்துருப்போம். அந்த குழந்தைய தூக்கியே பிடிச்சிட்டு இருக்க முடியாது அவங்களால. அதை கீழே குழந்தை இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்டு அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு கூட்டம் அப்படி உங்க மேல சாயும் பொழுது அந்த குழந்தை கையோட கிரிப்பு எவ்வளவு அழுத்தி பிடிப்பீங்க குழந்தை கையை, அந்த குழந்தைக்கு வலிக்காதா? அதுக்கு மூச்சு திணறாதா? கையை உதறது வச்சுக்கோங்களேன், கையை விட்டுருவீங்க தெரியாம, உங்களை அறியாம விட்டுருவீங்க, ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். அதுக்கப்புறம் குழந்தை உங்களுக்கு எங்க இருக்குன்னே தெரியாது. அந்த குழந்தை கூட்டத்துல சிக்கி தவிச்சு, ஏன்னா அந்த குழந்தை ஹைட் கம்மி, மற்றவங்களாம் ஃபைவ் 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 ஃபீட்க்கு மேல இருப்பாங்க. குழந்தை ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் இருக்கும். அந்த குழந்தை அப்படியே கீழே விழுந்ததுன்னா அந்த குழந்தை கீழே இருக்குன்றதே தெரியாது, மிதிச்சிருவாங்க. அப்ப அந்த குழந்தையோட இறப்பை கொஞ்சம் யோ சிந்திச்சு பாருங்க சார். நாரு யோசிக்கவே முடியல, ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு, பதற பதற.
இதுல வந்து சில சில குழந்தைங்களுக்கெல்லாம் கா மிதிச்சதுல அந்த கால்லாம் பிஞ்சிரும் சார் அந்த குழந்தைக்கு. அது எப் அது அதோடைய எண்ணத்தை யோசிச்சு பாருங்க, அது எப்படி கத்தும், அழுகும். அந்த குழந்தை கேட்காது, ஸ்பீக்கர் சவுண்ட் தான் கேட்கும். அந்த குழந்தை அழுகும். யாருக்கு அந்த குழந்தை அழுகுன்னு கேட்க போகுது? அந்த குழந்தை இறப்பு எவ்வளவு கஷ்டமா கொடூரமா இருக்கும் அப்படின்றத அவர் அவர் வர்ணிச்சிருந்தார். நான் கேட்கிற மக்கள்கிட்ட அறிவுன்றது இருக்கா இல்லையா? இன்னும் பச்சையா கேட்கலாம் மக்களே. சோறு தானே திங்கிறாங்க இவங்கெல்லாம், இல்ல வேற ஏதாவது சாப்பிட்றாங்களா? அப்படி அந்த கூட்டத்துல போய் அந்த Vijay நடிகரை பார்த்தே ஆகணும்னு என்ன தேவை இருக்கு? In fact to be open, அவரை நீங்க அங்க போய் நின்னா ஒண்ணுமே தெரியாது, இருட்டா இருக்கும். அவர் மட்டும் அங்க பேசிட்டு இருப்பார். நீங்க பார்த்து என்னத்தை பண்ண முடியும்? மிஞ்சி போனா அப்படி திரும்பி செல்ஃபி எடுத்துக்க முடியும், அவ்வளவுதானே. அவர் எங்கேயோ இருப்பாரு, என்னத்தை பண்ணிட முடியும் அதுக்கு மேல? அது டிவியில நீங்க கிட்ட பார்த்துட்டு போயிடலாமே, அவர் பேசுற கேட்டு போயிடலாமே. ஏன்னா படிச்சு படிச்சு சொல்றாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தா கண்டிஷன்ஸே இருக்கும். என்ன இருக்கும்னா, கர்ப்பிணி பெண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இவங்க இந்த பிரச்சாரத்துக்கு வராம பாத்துக்க வேண்டிய கடமை அந்த கட்சி உறுப்பினர்களுக்கு உண்டு, நிர்வாகிகளுக்கு உண்டுன்ற கண்டிஷன்ஸே இருக்கும். இது எதுவுமே அவங்களும் ஃபாலோ பண்ணல. ஒரு நேம் சேக்குக்கு Vijay வந்து மைக்ல சொல்றாரு, பெண்கள் வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் மக்களை நான் யோசிக்கிறேன், நான் கேட்கிறேன் கேள்வி, அந்த நிர்வாகிகள்கிட்ட இந்த பாருப்பா யாரா வராங்க அவங்களை அப்படியே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி, பெண்கள் இருக்காங்களா அனுப்பி அனுப்பி விட்டுரு, வயசானவங்களா அனுப்பி விட்டுரு, குழந்தைங்க வச்சிருக்காங்களா அனுப்பி விட்டுரு, கர்ப்பிணி பெண்கள் வந்து இறந்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க அனுப்பி விட்டுரு, ஏன் அவங்களாம் வரணும் அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டான விஷயத்த தாவேக்காவினர்கள் எடுத்து எடுத்துக்க விரும்பல. ஏன் விரும்பலன்னா, they want to show the mass. இப்போ இந்த சினிமாட்டிக் மாஸ், இந்த சினிமாட்டிக்கான ஃபேமு, இந்த மாசை காட்டுறேன். அதாவது தாவேக்காவினர்களுக்கு தாவேக்காவுக்கு பிரச்சாரத்துக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கலன்னா நான் மக்கள்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்கும்னு ஒரு வார்த்தை விட்டார். இதெல்லாம் சினிமாட்டிக் டைலாக்ஸ் தான மக்களே. இப்ப விளைவு எப்படி இருக்கு பாத்தீங்களா? நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. யா இப்ப இந்த உயிரை திருப்பி கிடைக்குமா? இப்ப இவர் இருபது லட்சம் அனுபவிக்கிறாரு, கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்க, எல்லாமே சேர்ந்து இறந்து போன குடும்பத்துக்கு நாற்பது லட்சம் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க. நாற்பது லட்சம் உயிரை கொண்டு வர முடியுமா? ஒரு குழந்தை இறந்துச்சு, அம்மா உயிரோடு இருக்காங்கன்னா வேற கதை. ஒரு இடங்கள்ல பெண்கள் இறந்து போயிருக்காங்க, அந்த வீட்டு குழந்தைகள் அம்மா இல்லாம என்ன பண்ணும்? நாற்பது லட்சம் வச்சு அம்மா வாங்கிட முடியுமா? அறிவு கட்ட முண்டங்க மாதிரி இந்த மக்கள் பண்ணது தப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்ட விரும்புகிறேன். அப்படி நீ போய் பார்த்து என்னத்தை வாரிக்க போற? வீட்டுல இருந்தா குறைஞ்சு போயிருவியா?
இந்த மாதிரியான ஒரு ஸ்டூப்பிடான பீப்புள் இருக்கிறதுனால தான், உண்மையா சொல்ற மக்களே, தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஸ்டூப்பிட் பீப்புள் இருக்கிறதுனால தான் இவங்க ஸ்டூப்பிடிட்டியும் இவங்களோட பைத்தியகாரத்தனத்தையும் யூஸ் பண்ணிட்டு இங்க பல பேர், பல முட்டாள்கள், பல அறிவு ஜீவிகள்னு சொல்லக்கூடிய மாதிரி இவங்க பிம்பத்தை கிளப்பிட்டு இருக்கவங்களாம் மேல வந்துட்டு இருக்காங்க. யோசிக்க வேண்டாமா? இவ்வளவு கூட்டம் இருக்கு போறோமே, ஏன் போகணும், எதுக்கு போகணும்னு. நீங்க பார்த்தா தெரியும் மக்களே, வந்தவங்க எல்லாரும் கரூர் மக்கள் கிடையாது. இறந்தவங்க எல்லாருமே, இறந்தவங்களை கரூர் மக்கள் அஞ்சு பேருன்னு கொடுக்குறாங்க கவுண்ட். மத்த எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. திருப்பூர், ஆஹ் சேலம், திருச்சி, இங்கேருந்தும் வந்திருக்கிறாங்க. அப் அது குழந்தை கூட்டம் வந்திருக்காங்க. எதுக்கு அப்படி வரணும்? உயிர் போச்சே திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி. இங்க தவெக நான் பண்ண தப்பு அப்படிங்கிறது, உங்க தலைவரை திரு Vijay அவர்களை வந்து நீங்க ஒரு எம்ஜிஆர் பாணிக்கு நீங்க வந்து மனசை வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அது அவங்களுடைய விருப்பம், இஷ்டம். ஆனால் இப்பவும் சொல்றேன், எம்ஜிஆருடைய ஆட்சி ஒரு புனிதமான ஆட்சிலாம் கிடையாது. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல ஊழல் இருந்தது, லஞ்சம் இருந்தது, இல்லாமலாம் கிடையாது. அந்த காலத்துல மீடியாவுடைய பவர் கம்மி. இப்ப சொல்ற மக்களே, எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல சோசியல் மீடியான்ற ஒண்ணு இருந்திருந்ததுனால் எம்ஜிஆர் ஆட்சி எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சின்னு வெளியே சொல்றதுக்கு பல விஷயம் வெளியே வந்திருக்க வாய்ப்பு இருக்கும். எந்த சப்போர்ட் பண்ணி பேசுற மக்களே, எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஒரு விஷயம் என்ன, அரசியல்ல ஊழல் இல்லாம இருக்கவே முடியாது. அரசியல் ஊழல் இருந்தா தீரும், அதுல மாற்றமே கிடையாது. தான் சம்பாரிச்ச காசு ஒண்ணு அரசியல்ல போட்டு சும்மா உட்காந்து தண்டமா இருக்கிறதுக்கு யாரும் அரசியலுக்கு வரல. Politics is a game and it's a business. பத்து ரூபாய் நீங்க போட்டா இருபது ரூபாய் கிடைக்குமான்னு தான் பாக்குற இடம் தான் பிசினஸ், பாலிடிக்ஸ். கூட மக்களுக்கு செய்யறேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அதை சேவைன்னு சொல்லிப்பாங்க. இன்றைய காலகட்டங்கள்ல சேவையே காசு தான். எந்த ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறவனும் வந்து நான் சேவை மட்டும்தான் பண்றேன், அதுல பத்து ரூபாய் நான் எடுத்துக்கவே மாட்டேன்ற சொல்லவே முடியாது. இந்த காலத்துல சேவையும் பணம் மட்டும்தான். இப்ப பாலிடிக்ஸ் பண்ணலாம இருக்க முடியுமா? எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல மீடியாக்கள் பெருசா அங்க பவர்ஃபுல் கிடையாது சமயத்துல. ஸோ அப்ப நடந்த ஊழல் பத்திலாம் பெருசா வெளியே வராமலே இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இவர் எம்ஜிஆரா சித்தரிச்சுக்கிறதுல வேற கதை வச்சுக்கோங்க, that's your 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 point of view. ஆனால் சொன்ன டைமுக்கு மக்களை வந்து சந்திக்காததுனால ஏற்பட்ட விளைவை யோசிச்சு பாருங்க மக்களே. ஏன்னா நேரமாக ஆக இந்த கூட்டம் அங்க கூட ஆரம்பிக்குது. கூட ஆரம்பிக்க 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 நெரிசல் அதிகமாகுது. உள்ள இருந்து வெளியே ஒருத்தர்கிட்ட பேசினப்ப சொல்றாரு, சார் நான் வந்துட்டேன், நான் உள்ள இருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறேன், வெளியே நான் போக முடியல, வழி விட மாட்டேங்கிறாங்க.
அது வந்து உங்களுக்கு வந்து எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல சார். நான் போனா வேணாம், நான் அவரை பார்க்கவே வேண்டாம், நான் கிளம்புறேன்னு நினைக்கிறேன், கிளம்புலன்றாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க மக்களே, ஷார்ப்பா டைமை Vijay ஃபாலோ பண்ணியிருந்தார்னால் நடந்திருக்குமா? சினிமாவில சொல்லுவாங்க அவரை பத்தி, சினிமால Vijay வந்து ஆறு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா அஞ்சரைக்கே வந்து உட்காந்துருப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏன் நீங்க வந்து இங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ இது பர்பஸ் தானே பண்றீங்க இந்த விஷயத்த. ஒரு எம்ஜிஆர் மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் சொன்னதுனால எம்ஜிஆர் லேட்டா எம்ஜிஆர் லேட்டா வரலாம், லேட்டா வந்தா மக்கள் கூட அதிகமா காட்ட முடியும்ன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே ஒர்க் பண்றீங்க இந்த இடத்துல. மக்களே, திடுதிப்புன்னு ஒருத்தவங்களால அவங்களுடைய அவங்களுடைய நார்மலான டிசிப்ளின் வந்து மாற முடியாது. என் வேலைக்கு நான் ஆன் டைம் நான் போவேன்ற எண்ணத்துல பழக்கப்பட்டவங்க திடீர் லேட்டா வரக்கூடாது. ஹியூஜ் லேட் ஆக்சுவலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா five ten minutes accepted, four hours seven hours late வராங்க. அப்போ இது பர்பஸ்ஃபுல். சினிமாவுக்கு வேலைன்னு வரும் பொழுது ஆன் டைம் நீங்க சினிமாவுக்கு ஷூட்டிங் வரக்கூடிய பழக்கமுடைய Vijay அவர்களே, பிரச்சாரத்துக்கு செவன் ஹவர்ஸ் லேட்டா வரீங்க நீங்க. அப்போ இது ஸ்ட்ராட்டஜி. அப்போ இந்த ஸ்டூபிட் ஸ்ட்ராட்டஜி அவங்க சொல்லி கொடுத்த அந்த முட்டாள் யார் அப்படிங்கிறத நீங்க வந்து விசாரணை சொல்லுங்க. அந்த விசாரணையில அந்த முட்டாள் மீது எஃப்ஐஆர் பதிவு போட்டிருப்பாங்க. கண்டிப்பா அந்த எஃப்ஐஆர் பதிவாயிருக்கும். அந்த முட்டாள் மீது சார்ஜ் ஷீட் போடட்டும், அந்த முட்டாள் ஜெயிலுக்கு போட்டும். ஏனால் இதெல்லாம் முட்டாள்தனமான ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதை அப்பொழுதாவது நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க மக்களே, அஞ்சு செக்ஷன்ஸை போட்டு நாலு பேர் மேல போட்டிருக்கிறாங்க. நேத்து கரூர்ல மட்டும் போட்டிருக்காங்க எஃப்ஐஆர், இன்னைக்கு நாமக்கல்லும் சேர்த்து போட்டிருக்காங்க. ஏன்னா நாமக்கல்லையும் ஹீட் ஸ்ட்ரோக் நாலு பேர் நாலு பேர் ஹாஸ்பிட்டல் கவலைக்கிடமா இருக்கிறாங்க. ஸோ நாமக்கல்லும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த எஃப்ஐஆர் ஒரு பக்கம் இருந்தாலும் அருணா ஜெகதீசன் நீதிபதி, ஓய்வு நீதிபதி அவர்களோட தலைமையில வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னால் இது ரொம்ப நேக்கா பண்றாங்கன்னு தெரியுது ஆளுங்கட்சி. ஏன்னா டேட்டா போலீஸ்ட்ட இந்த கேஸை கொடுத்துட்டோம்னா போலீஸ் வந்து டிஎம்கே ஃபேவரா பண்ருவாங்கன்ற ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகுன்றதுனால ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில வந்து விசாரணை கமிஷன் அமைச்சு அந்த விசாரணை கமிஷன்ல வரக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சு மீண்டும் சார்ஜ் ஷீட்டுக்கு வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்கன்ற மாதிரி இருக்கின்றது. பட் இங்க ஒரு விஷயம் என்னன்னா, அண்ட் அஃப்கோர்ஸ் Vijay மீது செருப்பு வீச வந்தார்கள், செருப்பு தட்டி விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது. செருப்பு வீசு, அதாவது எதிர்கட்சியா இருந்தா செருப்பு வீச உள்ள ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இருக்கதான் செய்வான். அதெல்லாம் நம்ம எங்கேயுமே வந்து ஒன்றும் மாற்றவே முடியாது. உங்களுக்கு ஒரு கட்சி தலைவர் மீட்டிங்ல அந்த கட்சிக்காரன் மட்டும் தான் இருப்பான்றதுல வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு கேட்கறாங்க, கரண்ட் கட் ஆயிடுச்சு, அதனால மக்கள் தள்ளுமுள்ளு எங்க போறதுன்னு தெரியாம வந்து பதறிட்டாங்க அப்படிங்கிற சொல்றாங்க. கரண்ட் கட் ஆனது எப்படி அப்படிங்கிற விஷயம் விசாரணையில வெளியே வரும். இப்படி கரண்ட்டை கட் பண்ணது யார்? பர்பஸா கட் பண்ணப்பட்டுச்சா? ஜெனரேட்டர் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னாலும் அப்கோர்ஸ் இங்க பாத்தீங்கன்னா மக்களே, இந்த பிரச்சாரத்து டைம்ல கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
இபி மேலாம் ஏறுவாங்க இந்த மக்கள். So main current wire off பண்ணிருவாங்க. ஸோ ஜெனரேட்டர் மூலியமா மட்டும்தான் அங்கே லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஜெனரேட்டர் யார் ஆஃப் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் விசாரணை வெளியாகும். அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.